அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வணக்கம் சொல்லிக்குமா.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து தீபாவுடைய ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இங்க தீபா இருக்காங்க. தீபா கூட சேர்த்து ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க. எனக்கு என்னன்னா ரொம்ப நாளா ஒரு வீடியோ எடுக்கணும்னு ஆசை. நான் நிறைய இப்போ நரிக்குறவர் ஏரியாவுக்கு போயிருக்கேன். அங்க அந்த பெண்களோட முடி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நீளமா இருக்கும். அதுக்கு வந்து ஏதாச்சும் ரகசியம் இருக்குதா, ஏதாச்சும் அவங்க வேற என்ன ஸ்பெஷலா என்ன பயன்படுத்துறாங்களா அப்படின்றத பத்தி அவங்க கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நீங்களே பாருங்க. அந்த பக்கம் காமிமா, நல்லா காமிமா. இவங்க முடி பாருங்க. இவங்க முடி தீபா வந்து கட் பண்ணிருக்காங்க. தீபாவுக்கு முடி நீட்டா இருந்தது, அவங்க கட் பண்ணிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன ரகசியம், என்ன சீக்ரெட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இதே மாதிரி முடி உங்களுக்கு வரும். ஓகேவாமா?
நாங்க
இது இப்போ வந்து தீபா வந்து அறிமுகப்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. நிறைய வீடியோல பேசியிருக்காங்க. இன்னைக்கு வந்து வேற முக்கியமான டாபிக், புது டாபிக் பத்தி பேச போறாங்க. வணக்கம் தீபா.
வணக்கம் ஐயா. பாட்டி நல்லா இருக்கிறேன் ஐயா.
ஏன் எப்படி இருக்கீங்க? சரி, நீங்க ஆரம்பிங்க. உங்க அதாவது நிறைய பேர் வந்து நான் சொன்ன மாதிரி உங்க ஏரியா நிறைய பேர் நான் போயிருக்கேன். எல்லாருக்குமே முடி வந்து நீட்டா தான் இருக்கும். இப்ப பெண்களுக்கு வந்து முக்கியமா பெண்கள் வந்து அவங்க உடல்ல பராமரிக்கக்கூடிய முக்கியமான ஒரு பகுதி எதுனா தலை முடிதான். எல்லாருக்குமே தெரியும், பெண்களுக்கு முடிதான் ரொம்ப அழகா இருக்கும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா?
ஆமாம்
உங்களுக்கு நிறைய முடி யார் உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே முடி நீட்டா தான் இருக்குது. அதுக்கு என்ன சீக்ரெட், என்ன ரகசியம்? நீ உங்களை இருந்து ஆரம்பிக்கலாம்.
ஏன்னா ரகசியம் எல்லாம் கிடையாது ஐயா.
ம் ம்
நம்ம வந்து ஷாம்பு போட்டு தான் தலை கசக்கி எண்ணெய் தடவுறோம், அவ்வளோதான்.
ம் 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 ம்
இதுக்கு அது இது அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். நிறைய பேர் எங்களுக்கே கேட்குறாங்க, நிறைய பேர் நீங்க எண்ணெய் தடவுறீங்க தலையில, அது எண்ணெய் தர்றீங்க, முயல் ரத்தம் தரடுறீங்களா, இது தர்றீங்கன்னு சொல்றாங்க.
சரி சரி. ஆ ஆ ம் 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 ம்
ஆனா நம்மளாம் அதெல்லாம் கிடையாது. அவங்க ஒரு ரூபாய் ஷாம்பு யூஸ் பண்றோம், அவ்வளோதான்.
ம்
தலை கசக்கி காய வச்சு எண்ணெய் தடவுறோம்.
நாங்க டெய்லி தலை கசக்க மாட்டோம் ஐயா.
சரி.
டெய்லி தலை கசக்கதான் அது முடி சீக்கிரம் வளருது.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே தான் இருக்கும் எங்க கிட்ட.
ஆ ஓகே ஓகே.
அது மாதிரி ஷாம்பு வந்து அப்பப்போ அடிக்கடி அடிக்கடிக்கு ஷாம்பை மாத்தக்கூடாது,
போட
மாற்றக்கூடாது. ஆ ஆ ஆ சரி சரி.
மாத்தக்கூடாது. அது மாதிரி அவங்க எல்லாம் வந்து சைனிங்கா இருக்கணும்னு சொல்லி நிறைய எண்ணெய் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் பண்ணக்கூடாது. நாங்க அது எதுவுமே பண்ண மாட்டோம்.
தேங்காய் எண்ணெய்
வெறும் தேங்காய் எண்ணெய், எங்களுக்கு பிடிச்ச ஷாம்பு, அது ஒரு ஷாம்பா தான் இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரிதான்.
எங்களுக்கு யாரு யாரு ஏன் திட்டுறாங்க, யாரும் எங்களுக்கு ஏன் திட்டுறாங்க தெரியுமா?
கேமரா பார்த்து.
ஏன் குளிக்க மாட்டீங்க தலை ஒரு நாள் அது வாசனை இல்லை. டெய்லி குளிச்சா முடி இருக்காது. அதுக்கு நான் 2 நாளுக்கு ஒரு வாட்டி 3 நாளுக்கு ஒரு வாட்டி தேங்காய் எண்ணெய் மட்டும்தான்.
ம் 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 ம்
டெய்லி
சொல்லுங்கம்மா.
ஷாம்பு போட்டு குளிச்சுக்கினே இருக்கணும் இல்லையா?
ம் ம்
வாரத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி தான் குளிப்போம்.
ஓகே.
தலை கசுக்கும்.
தலை கசக்கும்.
சரி.
தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் ம்
அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் இந்துர்லேக்கா யூஸ் பண்ணுமா, கார்த்திகா யூஸ் பண்ணுமா, அதெல்லாம் இல்லையா.
ம் ம் ம்
நாங்கள் ஒரே எண்ணெய் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் தலைக்கு வந்து வாரத்துல 2 நாள் தான் குளிப்பீங்களா?
ஷாம்பு யூஸ் பண்ணுவோம். வாரத்துக்கு 2 நாள் தான், வாரத்துக்கு 3 நாள்.
சாதா ஷாம்பு அந்த 1 ரூபாய் ஷாம்பு யூஸ் பண்றீங்க.
ஆமா, ஒரு ரூபாய்.
ஒரு எந்த ஷாம்பு
எந்த ஷாம்பா இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச ஷாம்பு எந்த ஷாம்பா இருந்தாலும் ஒரு ஷாம்பா தான் இருக்கணும்.
ம்
அடிக்கடி இது பெட்டரா வருது அது மாத்தக்கூடாது, அது பெட்டரா இருக்குதுன்னா அது மாத்தக்கூடாது.
அது முடி ரொம்ப கொட்டும்.
அது மாத்துறதுனாலதான் அதிகமா முடி வந்து
டேண்ட்ரப் வரும்,
முடி கொட்டுறதுக்கு. ஆமா,
கொட்டுற ப்ராப்ளமே, அப்புறமா டிராண்ட்ரப் வர்றது அதனாலதான்.
கொட்டுருவான், டேண்ட்ரப் வரும்.
அதனாலதான்.
அது முக்கியமா அதிகமா பழம் ஃப்ரூட் அது சாப்பிடணும்.
ஓ.
வாரத்துக்கு ஒரு நாள் இல்ல, தினமும் எடுத்துக்கணும்.
ம்.
உடம்புல ஹெல்த் கம்மியாயின்னு போயின்னு இருந்தா முடி கொட்டுறதுக்கு ஆரம்பம் வரும். இதை கொடுத்தா பேச வராது.
சரி சரி, அப்படியே பேசுங்க, கேட்க.
அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வம்சம்னு இருக்கு இல்லையா,
ம்
அல்ல
எங்க அத்தைக்கு முடி ஜாஸ்தி, அதே மாதிரி எங்க அப்பாவுக்கும் முடி ஜாஸ்தி.
ம்
அந்த மாதிரி வம்சம் வழி இருந்தாக்கா அவங்க பிறக்கிற குழந்தைங்களுக்கு முடி வரும்.
ம் ம்.
அந்த மாதிரிதான் ஒரு சீக்ரெட்.
அந்த மாதிரிதான். இப்போ நீங்க என்ன மாதிரி எண்ணெய் யூஸ் பண்றீங்க?
வெறும் தேங்காய் எண்ணெய், ஆனா கடையில வாங்குற தேங்காய் எண்ணெய் இல்ல,
தேங்காய் எண்ணெய்.
ம்.
செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம் அதிகமா நாங்க.
நீ முடி முன்னாடி வெறும் நீங்க கடையில வாங்குற எண்ணெய் தான்?
ஆமா, செக்கெண்ணெய்,
செக்கு எண்ணெய் கிடைக்கலாம், தேங்காய் எண்ணெய்
தேங்காய் எண்ணெய் அவ்வளவுதான்.
தேங்காய் எண்ணெய் தான்
கடையில வாங்கிக்கோ. தேங்காய் எண்ணெய் தவிர வேற எண்ணெய் போட மாட்டோம்.
வேற என்ன?
300.
அதாவது முடி இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க சொல்ற ஒரு டிப்ஸ் என்ன?
ஆமா, எங்க ஆளுங்க நிறைய வந்து வித்து இருக்காங்க.
நாங்க அது என்ன சொல்றோம்னா ஒரே அது என்ன சொல்ற, தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுங்க, ஷாம்பு ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணுங்க, அதான் சொல்றோம்.
ம் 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 ம். சரிம்மா, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அந்த
ஆனா எங்க ஆளுங்க நிறைய பேர் சேல்ஸ் பண்ணிருக்காங்க.
ம்
இந்த வெள்ளை முயல் ரத்தம் எடுத்து எண்ணெயில வச்சு அது வாரத்துக்கு 2 நாள், காட்டு முயல்னு சொல்லுவாங்க,
அது காட்டு முயல்
ம் ம்.
வாரத்துல 2 நாள் யூஸ் பண்ணலாம். தலைக்கு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு நம்ம ரியல் எண்ணெய் தடவிக்கலாம்.
ஓகே
அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க.
கொஞ்சம் நீச்சு வாசனை அடி.
அது நீச்சு வாசம் அடிக்கும். ஆனா தடவுன உடனே ஒரு 2 ஹவரோ 3 ஹவரோ கழிச்சு குளிச்சிடணும்.
ம். ஓகே. நீங்க அந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா?
இல்லைண்ணா,
நீங்க அந்த காலத்துல உங்க ஆளுங்க அந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்றீங்க.
பண்ணிருக்காங்க, சேல்ஸ் பண்ணிருக்காங்க, இப்பயும் சேல்ஸ் பண்ணின்னு தான் இருக்கிறாங்க.
ம் ம்.
இப்பெல்லாம் அதுக்கு எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்குது.
ஆமா,
அந்த காலத்துல உங்க தாத்தா பாட்ட முப்பாட்டெல்லாம் வந்து வேட்டைக்கு போவாங்க, முயல் ஈஸியா
ஐயோ அது
வேட்டைக்கெல்லாம் போவாங்க.
கிடைக்கும்.
ஆனா இப்ப கிடையாது.
இப்பெல்லாம் அந்த காட்டு முயல் கிடைக்கிறது இல்லைல்ல?
இப்பெல்லாம் அவ்வளவும் போறது இல்ல, 100ல ஒரு நாள் தான் போறாங்க.
ம்.
அதுவும் விட மாட்டேங்கிறாங்க. துப்பாக்கி எடுத்து யூஸ் பண்றதுக்கே இப்ப விட மாட்டேங்கிறாங்க.
விட மாட்டேங்கிறாங்க.
ஆமா,
அதுவும் ஆம்பளைக்கு தான் நிறைய முடி இருக்கும் ஐயா.
எங்க
உங்களுக்கு
பொம்னாட்டிங்களே
ஆளுங்களுக்கு வந்து பாய்ஸ்க்கு
ஆமா,
கொஞ்சமே தான் முடி இருக்கும்,
தான் அதிகமா இருக்கும்.
அப்படியா?
ஆமா,
ஆம்பளைங்களுக்கு தான் நிறைய இருக்கும் முடி.
ஓஹோ. இப்ப அப்பா தாத்தாக்கெல்லாம் முடி
பொம்பளைங்களுக்கு கூட அவ்வளவு. ஆமா,
நிறைய இருக்கும்.
நிறைய எவ்வளவு உங்களுக்கு இருக்கிற அளவு இருக்குமா?
இவ்வளவு இவ்வளவு இருக்கும்.
இதை விட ஜாஸ்தியா இருக்கும்,
ரோட்லயே ஓடும் அந்த முடிக்கெல்லாம், அந்த மாதிரி இருக்கும் ஐயா.
ஆமா, அது வச்சு கட்டி
ஜாஸ்தியா இருக்கும். கட் பண்ண மாட்டாங்க.
அது ஒரு தலப்ப கட்டு கட்டுவாங்க அந்த மாதிரி, அந்த
சாமி
ம்
சாமி சாமி மரல அரைச்சி வச்சிருப்பாங்க.
முடிய வச்சு அதை வச்சிருப்பாங்க மரலாறு.
அதை அவுத்து விட்டா காளியா அப்படியே அவுத்து விட்டா அப்படியே காளி மாதிரியே இருக்கும் அந்த முடி.
ம் ம் ம்.
அந்த முடியில தான் ஒளிஞ்சுப்பாங்க அவங்க.
ஆண்களுக்கு முடி. ஓ ஓ.
ஆண்கள் மேலதான் வரும் தெய்வம் மேல, பெண்கள் மேல எல்லாம் வராது.
வராது.
எங்க தெய்வம் பெண்கள் மேல வரும் வராது, ஆண்கள் மட்டும்தான் வரும்.
ம் ம். அப்ப வந்து அந்த முடியை வந்து அவங்க அவுத்து விட்டுருவாங்க சாமி வரும்போது.
ஆமா, எதுக்கு நீங்க வெட்ட மாட்டேன்றீங்க, கட் பண்ண மாட்டேன்றீங்க சில பேருக்கு கேட்பாங்க.
அந்த
ஆனா கட் பண்ண
ஆமா ஆமா.
அந்த காட்டுல கட் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அதுதான் வச்சிருப்பாங்க.
மாட்டாங்க. இப்பதான் கொஞ்சம் இருக்க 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 எல்லா ஆம்பளை
இப்பதான் எல்லா பசங்க
பசங்க
பசங்களும் இப்ப கட் பண்றாங்க.
கட் பண்றாங்க, தங்கச்சிய புடிச்சு ஓடுறாங்க,
அதுக்கு முன்னால கட் பண்ணவே மாட்டாங்க.
ம்
முறை இல்லாம புடிச்சு ஓடுறது, முறை இல்லாம ஒரு பொண்ணுங்களுக்கு பார்த்து லவ் பண்றது, அந்த மாதிரி செய்யறது நிறைய கட்டமுங்க
ம் ம் ம்.
இப்ப ரொம்ப மாறி போச்சு.
போகுது எல்லாம். ஆமா, அது மாதிரி போனோம்னு சொல்லிதான்
முடிக்க
ம்
இப்ப வந்து என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து காலம் கெட்டி போய் தெய்வத்துக்கு கண்களே திறக்க விடாம வீட்டுல ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி கொடுக்குது.
ம் ம் புரியுது.
ஆமா,
சரி சரி. நீங்க ஏதாச்சும் ஸ்பெஷலா என்ன எதனா தயார் பண்ணி கொடுக்குற மாதிரி ஐடியா இருக்கா?
தரலாம் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடு நம்மளுக்கு கிடையாது. அது மாதிரியே நம்ம உண்மையா
நம்மளுக்கு இல்ல, ஆனா பட் வெளிய குடுத்துன்னு இருக்கிறாங்க.
ஏன்னா நிறைய பேர் இப்போ
அந்த மாதிரி தயார் பண்ணி எங்க ஆளுங்களே தயார் பண்ணி குடுத்துன்னு தான் இருக்காங்க.
கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா இந்த மாதிரி முடி நீட்டா இருக்கிறவங்க யூடியூப்லாம் பார்த்தாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டிப்ஸ் சொல்லுவாங்க, என் முடி நீட்டா இருக்கிறதுதான் காரணம், நானே வந்து எண்ணெய் தயார் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்க ஏதாச்சும் கேட்டா கொடுப்பீங்களா?
ஆஹா நம்மளுக்கு அது நம்ம பொய் சொல்லக்கூடாது, உண்மையாதான் சொல்லணும்.
நாங்க கொடுக்க மாட்டோம்.
நம்ம என்னைக்கும்
ம்
நாங்க அந்த மாதிரி யாருக்கும் கொடுத்ததும் இல்ல, இப்போ
பொய் சொன்னதே கிடையாது.
ம் ம்
செய்யவும் மாட்டோம்.
இப்போ
செய்ய மாட்டீங்க.
ஆமா.
நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, முடி எங்க கிட்டே வந்து எந்த ஊர்லயே வந்து கேக்குறாங்க, உன் முடி இவ்வளவு தடிப்பா இருக்குது, முடி குள்ளமா இருந்தாலும் தடிப்பா இருக்குது, தலை காயும் போது அப்படியே இதுவா பஞ்சு மாதிரியே இருக்குது, என்ன எண்ணெய் யூஸ் பண்ற அப்படின்னு கேட்பாங்க.
ம் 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 ம்
என்ன கொண்டை பெருசா இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
அப்படி கேட்கும் போது நாங்க சொல்லுவோம், நாங்க எண்ணெய் யூஸ் பண்றது கிடையாதுக்கா, நாங்கெல்லாம் இது அது யூஸ் பண்ண மாட்டோம், நாங்க வாங்குறது கடலை தேங்காய் எண்ணெய் வாங்கி தான் தடவுறோம், என் குழந்தைங்களுக்கு கூட தேங்காய் எண்ணெய் தான் நாங்க தடவுறோம்.
ம் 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 ம்.
ஆமா,
நீங்க சாப்பிடுற உணவு முறை, நீங்க டெய்லி என்னென்ன சாப்பிடுறீங்க? இப்ப அந்த காலத்துல வேட்டையாடி இந்த கொக்கு அதெல்லாம் சாப்பிட்டாங்க.
இப்பெல்லாம் அதெல்லாம் இப்ப கெடிக்கிறதே இல்ல.
அதெல்லாம்
இப்ப கெடிக்கிறது இல்ல.
ம் ம்
ஆனா 100ல ஒரு ஆளுங்க தான் போவாங்க.
கோயினி
ம் ம்
அதெல்லாம் இப்ப அந்த மாதிரி சாப்பிட்டுன்னு இருந்தா எங்க உடம்புக்கு எந்த ஒரு நோயும் நொடியும் வராது.
பானுதி
அந்த மாதிரி வேட்டை ஆடினாக்கா எந்த நோய் நொடியும் வராது.
ம் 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 ம்
எங்களுக்கு முடியும் ஆரோக்கியமா இருக்கும், எங்க உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும்.
ம் ம். இப்ப ஃபுட்டு இந்த சாப்பாடு மாறுறதால உங்களுக்கு கொஞ்சம் உடம்புல பிரச்சனை வருதுன்றீங்க.
ஆமா, பிரச்சனை வருது, அவ்வளவுதான்.
இப்ப எந்த மாதிரி ஃபுட்டு டெய்லி என்ன மாதிரியான ஃபுட்டு இப்ப எடுத்துக்கிறீங்க? சாப்பாடு எடுத்துக்கிறீங்க இப்போ?
கடையில தான் இட்லி வாங்குவோம், இல்லைன்னா நாங்க சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம். எதுனா கறி ஆசை வந்தா இப்ப என்ன மீன் இல்லைன்னா சிக்கன் அந்த மாதிரிதான் எடுக்கிறோம்.
ம்
ஆனா வேட்டைக்கு இப்போ அவ்வளவும் யாரும் அலோட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவ்வளவுதான்.
அதை சாப்பிடணும், அந்த குக்கெல்லாம் சாப்பிடணுன்ற ஆசை இருக்கா மனசுல?
ஆசை இருந்தாக்க அப்ப கூட 100ல ஒரு
வருஷம் கழிச்சு ஒரு வாட்டி தலை பேசுது அங்க பாருங்க.
நாள் தான் போவாங்க. அதுவும் உண்டிக்கோள் எடுத்துட்டு போவாங்க, அவ்வளவுதான்.
ம் ம். போவாங்க, அவ்வளவுதான். இப்ப துப்பாக்கிலாம் பயன்படுத்துறது கிடையாதுங்க.
பயன்படுத்துறது இல்ல.
சரி, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நிர்மலா.
என்ன ஊர் நீங்க?
நாங்க வந்து திருக்கழுக்குன்றம்.
தீபாவுக்கு சொந்தக்காரர் தானா நீங்க?
ஆமா.
சரி, ஓகே. ரொம்ப அழகா பேசுனீங்க. ரொம்ப முடி வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நிறைய நாள் நான் பார்த்திருக்கேன். சரி, இதை பத்தி தீபாக்கே முடி கட் பண்ணிட்டாங்க. தீபாக்கு முடி லென்த்தா இருக்கும். பட் நீங்க பார்க்கும்போது தான் எனக்கு அந்த ஒரு ஞாபகம் வந்து, சரி வீடியோவா எடுத்து.
கோவம் வருது ஐயா, முடி கட் பண்றது பிரச்சனை எதுக்கு வருதுன்னா அப்பா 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 ஊத்திக்கணு, அதனாலதான்
ம் ம்
எதுனா ஒரு எங்க ஆளுங்க தான் அதிகமா முடிய கட் பண்ணுவாங்க.
அரிசி போட்டு
ஏன்னா எதுனா அவங்க வீட்டுக்காரர்ல எல்லாம் வெளியே சண்டை வந்துச்சுங்கன்னா முடிய புடிச்சு அப்படியே கட் பண்ணிடுவாங்க.
ம் ம். அப்படியா? இந்த விஜய் படத்துல கட் பண்ணுவாங்களே.
ஆமா, அந்த கோவம் வந்து ஆமா அந்த முடிய புடிச்சு அப்படியே கட் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
ஏன்னா எங்க அக்காவே சில
ஆ ஆ.
யார் உகுடே அழகான தான் பாடித
டைம் அதிகமா கட் பண்ணிருக்காங்க சண்டையில.
ஓ, சண்டையில வந்து முடி பிடிச்சி கட் பண்ணிடுவாங்களா?
ஆஹ்
ஆ உங்களுக்கு யாராவது கட் பண்ணிருக்காங்களா அந்த மாதிரி?
யாரு உகுடி
இல்ல இல்ல,
இல்ல இல்ல இல்ல,
அலக்கண்ணு தான் பாடிதாய்.
சண்டை வரும்போது கோவத்துல அவர் வீட்டுக்காரர் முடி பொண்டாட்டி முடி கட் பண்ணுவாங்க, முடியை தான் காமிப்பாங்க.
கோவத்துல முடியில தான் காமிப்பாங்க.
ஏன்னா அந்த முடி வந்து நீங்க ஆசை ஆசையா வளர்க்குறீங்க, அதை கட் பண்ணிட்டா அவங்க உங்களை மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி அவங்களுக்கு.
அதுதான் அது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் இந்த மாதிரி கோவம் வந்தா முடியை கட் பண்றது.
ஆகாது.
சரி சரி தீபா, இது உங்க சொந்தக்காரங்களா? சரி, ஓகே. வேற என்ன கடைசியா இப்ப எங்களை மாதிரி ஆளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? தலைமுடி அதிகமா வளர்றதுக்கு.
அதிகமா வளர்றதுக்கு ஒரே ஒரு வார்த்தை தானா, ஷாம்பு முக்கியமா மாத்தக்கூடாது. எண்ணெய் வந்து வேற வேற எண்ணெய் வைக்க கூடாது. எதுனா பண்ணாலும் எது பண்ணாலும் ஒன்னாதான் இருக்கணும், ஒண்ணுதான் இருக்கணும்.
ஒண்ணுதான் இருக்கணும். மாத்தி மாத்தி பயன்படுத்தக்கூடாது.
மாத்தி மாத்தி பயன்படுத்துறதுனால அந்த முடி நிக்கிறதுக்கோசம் அந்த ஸ்டைலுக்கோசம் நிறைய எண்ணெய் யூஸ் பண்றாங்க.
நாங்க வந்து அவங்க வந்து
அந்த மாதிரி மாத்தி மாத்தி எண்ணெய் யூஸ் பண்றதுனாலதான் முடி பிரச்சனையே.
முடி பிரச்சனையே வருது.
அதுல வேற உடம்புல ஹெல்த் இல்லைன்னா முடி எப்பவுமே கொட்டும்.
நான்
நீங்க சொன்ன மாதிரி ஆரோக்கியமான இந்த பழங்கள்லாம் அதிகமா இருக்கணும், காய்கறி எல்லாம் அதிகமா இருக்கணும், முடி வந்து ஆரோக்கியமா இருக்குன்றீங்க.
ஆமா.
கரெக்ட், நான் கரெக்டா சொன்னீங்க நீங்க. அந்த அந்த எங்க அந்த பாப்பா அவங்க எங்க போயிட்டாங்க?
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
அத தலை கசுக்கு
தலை காசு. சரி, ரொம்ப நன்றிம்மா. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
Thank you. Nirmala.
Nirmala. ரொம்ப
சைனிங்க தான் இருக்கும்.
தரைக்கு போயிடும்போது இன்னும் கொஞ்சம் வந்தா.
போயிரும். அவன் வாரி அவ பின்னிக்கனே இருந்தா போயிடும்.